அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். சூரிய பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் டிசம்பர் 16ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். மார்கழி 1ஆம் தேதி. அன்றைய கிரக நிலைகள்: கடக ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திர பகவான், புதன் சுக்கிரன் விருச்சிக ராசியில், சூரியனும் செவ்வாயும் இணைந்து தனுசு ராசியில் உள்ளனர். கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சியினால் சிலருக்கு சாதகம், சிலருக்கு பாதகம் உண்டாகிறது. சூரிய பகவான் பிதாகாரகன், ஆத்மகாரகன் என்போம். ஒரு தலை நோய் வருவதற்கு காரணம் சூரிய பகவான். தைரியம், ராஜ சேவை, உத்தியோகத்துக்கு காரணமானவர். அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கு சூரிய பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் இதுவரை இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திலிருந்து குடும்பத்தில் ஒரே குழப்பம், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். டிசம்பர் 16ஆம் தேதி அவர் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானத்துக்கு செல்கிறார். நன்மைகள் கிடைக்கும். ஏற்கனவே அங்கு உள்ள மூன்றாம் இடத்தில் உள்ள செவ்வாயுடன் இணைகிறார். ஆக குடும்பம் நன்றாக இருக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். வீட்டில் பெண்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். குடும்பத்தில் நியாயமான செலவுகள் வரும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்று புகழ் பெறுவீர்கள். மற்றவர்களுடைய வேலையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் தங்களை பாராட்டுவார்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். ஏனென்றால் மூன்றில் உள்ள சூரியனை செவ்வாயை குரு தன்னுடைய ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அரசு தேர்வுகள், போட்டி தேர்வுகளில் கலந்து கொள்வோர் தாராளமாக வெற்றி பெறலாம். அரசு உத்தியோகம் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆக உத்தியோகத்தை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இல்லை. உயர் அதிகாரிகள் மனமாற தங்களை பாராட்டுவார்கள். தொழில் சம்பந்தப்பட்டவர்கள், மருத்துவ தொழில், நகை சம்பந்தப்பட்ட தொழில், வட்டி வரவு செலவு தொழில் செய்பவர்களுக்கு அபரிமிதமான லாபம் உண்டு. எதிர்பார்த்ததை விட லாபங்கள் பல மடங்கு பெருகும். பொருட்கள், ஆரஞ்சு நிற பொருட்கள், சிவப்பு நிற பொருட்கள், மருத்துவ பொருட்கள், கோதுமை, அரிசி, மிளகாய், பருப்பு, வேர்க்கடலை, தேங்காய், ஏலக்காய், பெருங்காயம் போன்ற பொருட்களை வியாபாரம் செய்பவர்களுக்கு அபரிமிதமான லாபம் உண்டு. தாங்கள் எதிர்பார்த்ததை விட கூட லாபங்கள் பெருகும்.
அரசியல் துறையில் நன்கு புகழ் பெறுவீர். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். கட்சிக்குள் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி கிடைக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் நோயாளிகளுக்கு, நீண்ட நாள் நோயில் இருந்தவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். நல்ல சிகிச்சை எடுத்துக்கொண்டால் நல்ல விதமாக அவர்களுக்கு உடல் பராமரிப்புக்கு தேவையான வசதிகள் கிடைக்கும். ஆக மொத்தம் துலாம் ராசினருக்கு இது ஒரு பொன் போன்ற காலம். பண சேமிப்பு உண்டாகும். கோயிலுக்கு சென்றால் நவகிரகத்தில் உள்ள சூரிய பகவானை வழிபடுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.